பழைய கிணற்றை வந்து பார்த்திங்கன்னா தூர்வாரி அதில் வந்து நீரோட்டம் பார்த்து கீழே ஆழப்படுத்தி அதில் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டு கொடுத்துருக்குறோம். இது எந்த ஊரில் பார்த்து கொடுத்தோம், என்ன ஏதுன்னு எல்லாமே டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் Rasipuram வட்டம் வையப்பமலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு வெட்டி இருந்திருக்காங்க. இந்த கிணறு தான். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கீழே ஆழப்படுத்தலாமா இல்லை வேண்டாமான்ட்டு நம்மளை செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த சரௌண்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு ஃபுல்லாகவே ட்ரையான பகுதி தான் இந்த வையப்பமலை சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக மழை மழை பெஞ்சால் மட்டும்தான் தண்ணி சொரிச்சமாக தவிர மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வாய்க்காலோ இல்லை ஆற்று தண்ணி பாசனமோ அந்த மாதிரி எந்த ஒரு தண்ணி பாசனமும் கிடையாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல கல் அடுக்கடுக்காக மாறும், ஒரு சில இடத்துல வந்து தொடர்ச்சியாக ஒரே பாறையாக கூட போயிடும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரே தொடர்ச்சியாக பாறை ஏற்றும் போது அடுத்தடுத்து அடுக்கள் மாறல, ஒரே தொடர்ச்சிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அடி ஐம்பத்தஞ்சு அடி இருக்கும். அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி வரைக்கும் வெட்டுறக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்ருக்காங்க. இப்போ இந்த தோட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா அவங்களே நெத்து போர் எல்லாமே அமைச்சு பார்த்துருக்காங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. கம்ப்ரஸர் போடுற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி குறைஞ்சி சப்பு போடுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பெருசாக சப்போர்ட் பண்ணல. அதனால தான் சரி கிணத்தையே ஆழப்படுத்தி சைடு போர் இது ஓட்டலாமான்ட்டு செக் பண்ண சொன்னாங்க. கிணத்து ஆழப்படுத்தினாலும் ஒன்றும் பெருசாக தண்ணி கேப் வந்து கேப் கண்டிப்பாக கிடைக்காது. சிறு சிறு ஈக்க மட்டம் மாட்டம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கசிவில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஆழப்படுத்திடலான்ட்டு ஒரு இருபது அடி வரைக்கும் வந்து பேசி ஆழப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே ஒரு இருபது அடி வரைக்கும் வெட்டி பார்த்தாச்சு. வெட்டுனதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக தண்ணி கேப்பெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. சும்மா சுற்றி கசிவுள் மட்டும்தான் ஒரு ஒரு சில இடத்துல கசிவுள் இருந்துச்சு. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கல் தொடர்ச்சியாக மாறாமே போச்சு. அதுக்கப்புறம் சரி சைடு போர் ஓட்டி பார்த்துடலாம் அப்படின்ட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி சைடு போர் அமைச்சோம். அப்படி சைடு போர் அமைக்கும் போது கீழே செட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சரி அடுத்தடுத்து கல் அடுக்கு மாறி கண்டிப்பாக தண்ணி வந்துடும் அப்படின்னு ட்ரில் பண்ணோம். கிட்டத்தட்ட ஐம்பது அடி நூறு அடி நூற்றி இருபது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே தொடர்ச்சிகளாக தான் கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வெறும் புகையாக தான் போச்சு. கீழே ஒன்றும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கும்போது இந்த இந்த திசையில் ஓட்டுங்க அப்படின்ட்டு நம்ம வந்து மார்க் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த ஒரு அஞ்சு இடத்த வந்து மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ ஃபஸ்ட்டு இப்போ ஓட்டுனது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரை ஆகி போச்சு. அடுத்து ரெண்டாவதாக மார்க் பண்ண திசையில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைஞ்சி தண்ணி ஏட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதில் சப்போர்ட் பண்ணியிருக்குது. அடுத்து மூணாவதாக மார்க் பண்ண திசையில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பாயிண்ட் அமைச்சதில் ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்குது. அடுத்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாலாவது திசையை அதாவது நாலாவது பாயிண்ட் ட்ரில் பண்ணதில் அது வந்து ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல, ஃபுல்லாக ட்ரை ஆகி தான் போயிருக்கு. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாலு இடத்துல ட்ரில் பண்ணியிருக்காங்க நாலு திசையில். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு குழியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பரவாயில்ல. மீதி ரெண்டு குழியில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சாக்கி இதில் தண்ணி சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் தண்ணி எதுவும் சப்போர்ட் பண்ணல, சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்திலையோ இல்லை கிணத்துக்குள்ளேயோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை சைடு போர் அமைக்கணும், தொழிற்சாலைக்கோ இண்டஸ்ட்ரிக்கோ நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்மந்தம் போர்வெல் சம்மந்தம் மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் தான், சரிங்களா? அதான் நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். ஸோ அதனால் நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இதை தவிர வேறு உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கல சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.